இஸ்ரேலால் கொல்லப்பட்ட உயர்மட்ட தளபதிகள், விஞ்ஞானிகளுக்கு ஈரான் அரசு இறுதிச் சடங்கு நடத்துகிறது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட இராணுவ தளபதிகள் உட்பட சுமார் அறுபது பேருக்கு ஈரானில் அரசு இறுதிச் சடங்கு நடந்து வருகிறது. தலைநகர் தெஹ்ரானில் நடந்த விழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். சனிக்கிழமை காலை எட்டு மணிக்கு நான்கு மணி முப்பது நிமிடம் ஜிஎம்டி தொடங்கிய விழாவில் கருப்பு உடைகளை அணிந்த மக்கள் ஈரானிய கொடிகளை அசைத்து கொல்லப்பட்ட புரட்சிகர படைத்தலைவர், பிற உயர்மட்ட தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகளின் படங்களை ஏந்தியிருக்கும் காட்சிகளை அரசு தொலைக்காட்சி ஒளிபரப்பியது. மத்திய தெஹ்ரானில் இருந்து எடுக்கப்பட்ட படங்கள் ஈரானிய கொடிகளால் மூடப்பட்ட சவப்பெட்டிகளையும் சீருடையில் இறந்த தளபதிகளின் உருவப்படங்களையும் காட்டியது. கடந்த வார இறுதியில் அமெரிக்கா மூன்று ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல்களை நடத்தியது. ஜூன் பதிமூன்று அன்று தொடங்கப்பட்ட பன்னிரண்டு நாள் போரில் அதன் நட்பு நாடான இஸ்ரேல் ஈரான் மீது குண்டுவீச்சு நடத்தியது. செவ்வாய்க்கிழமை போர் நிறுத்தத்துடன் முடிவடைந்த போரில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இரண்டும் வெற்றி பெற்றதாக கூறின. ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி அமெரிக்க தாக்குதல்களை குறைத்து மதிப்பிட்டார். டிரம்ப் அசாதாரண வழிகளில் நிகழ்வுகளை மிகைப்படுத்தியுள்ளார் என்று கூறினார். மேலும் ஈரானின் அணுசக்தி திட்டம் பல தசாப்தங்களாக பின்னுக்கு தள்ளப்பட்டதாக அமெரிக்க கூற்றுக்களை நிராகரித்தார். காவலரின் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தின் தலைவரான ஜெனரல் அமீர் அலி ஹாஜிசாதே மற்றும் பிறரின் சவப்பெட்டிகள் தலைநகரின் ஆசாதி தெருவில் லாரிகளில் கொண்டு செல்லப்பட்டன. கூட்டத்தில் இருந்த மக்கள் அமெரிக்காவிற்கு சாவு மற்றும் இஸ்ரேலுக்கு சாவு என்று கோஷமிட்டனர். சலாமி மற்றும் ஹாஜிசாதே இருவரும் போரின் முதல் நாளிலேயே கொல்லப்பட்டனர். இது ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அழிக்க நோக்கம் கொண்டதாக இஸ்ரேல் கூறியது. ஈரானின் புரட்சிகர காவல் படையின் மேஜர் ஜெனரலான முகமது பகேரி மற்றும் உயர்மட்ட அணு விஞ்ஞானி முகமது மெஸ்தி தெராஞ்சி ஆகியோரும் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டனர். சனிக்கிழமை நடந்த சடங்குகள் போர் நிறுத்தத்திற்கு பிறகு உயர்மட்ட தளபதிகளுக்கான முதல் பொது இறுதிச் சடங்குகளாகும். மேலும் நான்கு பெண்கள் மற்றும் நான்கு குழந்தைகள் உட்பட மொத்தம் அறுபது பேருக்கு இறுதிச் சடங்குகள் நடத்தப்பட்டதாக ஈரானிய அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. அரசு ஊழியர்கள் விழாக்களில் கலந்து கொள்ள அனுமதிக்க அதிகாரிகள் அரசு அலுவலகங்களை மூடினர். வார்த்தை போர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் தனது ட்ரூத் சோஷியல் தளத்தில் ஒரு கண்டனத்தை தொடங்கி ஒரு நாள் கழித்து ஈரான் போரில் வெற்றி பெற்றதாக ஒரு வீடியோ உரையில் கூறியதற்காக கமேனியை கடுமையாக சாடியதை அடுத்து அரசு இறுதிச் சடங்கு நடைபெறுகிறது. அவர் கமேனி எங்கு தங்க வைக்கப்பட்டார் என்பது சரியாக தெரியும் என்றும் இஸ்ரேல் அல்லது அமெரிக்க ஆயுத படைகள் தனது வாழ்க்கையை முடித்துக்கொள்ள அனுமதிக்க மாட்டேன் என்றும் திரம்ப் கூறினார். ஈரானுக்கு எதிரான தடைகளை நீக்குவது குறித்து சமீபத்திய நாட்களில்தான் பணியாற்றி வருவதாகவும், ஆனால் கமேனியின் கருத்துக்களுக்குப் பிறகு அதை கைவிட்டதாகவும் அவர் கூறினார்.
சனிக்கிழமை டிரம்பிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி எக்ஸில் கூறினார், ஜனாதிபதி டிரம்ப் ஒரு ஒப்பந்தத்தை விரும்புவதில் உண்மையாக இருந்தால் ஈரானின் உச்ச தலைவருக்கு எதிரான அவமரியாதை மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத தொனியை அவர் ஒதுக்கி வைக்க வேண்டும். டோட். தெஹ்ரானில் இருந்து செய்தி வெளியிடும் அல் ஜசீராவின் ரெசல் செர்டார் அரைச்சியின் கருத்துக்கள் டிரம்பின் சமூக ஊடக பதிவுகளுக்கு மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட எதிர்வினை என்று கூறினார். பல ஈரானிய மக்கள் அவரை, கமேனியை, ஒரு மத தலைவராக கருதுகிறார்கள். ஆனால் அரசியலமைப்பின்படி அவர் அது மட்டுமல்ல, அவர் அரசியல் தலைவர், அவர் இராணுவ தலைவர், அவர் ஈரானில் வெறுமனே நாட்டின் தலைவர் என்று அவர் கூறினார். கமேனியின் நிலைப்பாடு ஒரு படிநிலையின் உச்சம் மட்டுமல்ல, ஷியா அரசியல் இறையியலில் ஒரு தெய்வீக பங்கு என்றும் செர்தார் கூறினார். ஈரானில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அவரது வழிகாட்டுதலை எதிர்பார்க்கும் கணிசமான எண்ணிக்கையிலான ஷியாக்கள் இருப்பதை நாங்கள் அறிவோம் என்று செர்தார் கூறினார். அதை அறிந்த எவரும் அவரை பகிரங்கமாக விமர்சிக்காமல், குறிப்பாக அவர் பொய் சொன்னதாக குற்றம் சாட்டாமல் கவனமாக இருப்பார்கள். டோட். அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் எதுவும் திட்டமிடப்படவில்லை. ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி இறுதிச் சடங்கின் அரசு ஒளிபரப்பில் உடனடி அறிகுறி எதுவும் இல்லை. போர் வெடிப்பதற்கு முன்பு பொதுவில் தோன்றாத கமேனி கடந்த காலங்களில் பொது விழாக்களுக்கு முன்பு இறந்த தளபதிகளுக்காக அவர்களின் சவப்பெட்டிகளின் மேல் பிரார்த்தனைகளை நடத்தியுள்ளார். பின்னர் இது அரசு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. போர் நிறுத்தத்திற்கு முந்தைய பன்னிரண்டு நாட்களில் சுமார் முப்பது ஈரானிய தளபதிகள் மற்றும் பதினொன்று அணு விஞ்ஞானிகளை கொன்றதாக இஸ்ரேல் கூறியது. அதே நேரத்தில் எட்டு அணுசக்தி தொடர்பான வசதிகள் மற்றும் எழுநூற்று இருபதுக்கும் மேற்பட்ட இராணுவ உள்கட்டமைப்பு தளங்களை தாக்கியது. ஈரான் இஸ்ரேல் மீது ஐநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசியது. அவற்றில் பெரும்பாலானவை இடைமறிக்கப்பட்டன. ஆனால் உள்ளே நுழைந்தவை பல பகுதிகளில் சேதத்தை ஏற்படுத்தி இருபத்தெட்டு பேரை கொன்றதாக இஸ்ரேலிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது அறுநூற்று இருபத்தேழு பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக தெஹ்ரானின் சுகாதார மற்றும் மருத்துவக் கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க தாக்குதல்களுக்குப் பிறகு புதிய ஒப்பந்தத்திற்கான ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகள் அடுத்த வாரம் மீண்டும் தொடங்கப்படும் என்று டிரம்ப் கூறினார். ஆனால் மீண்டும் தொடங்குவதற்கான திட்டங்கள் இல்லை என்று தெஹ்ரான் மறுத்தது. காசா போர் நிறுத்தம் அடுத்த வாரத்திற்குள் சாத்தியம் என்று டிரம்ப் கூறுகிறார். எந்த விவரமும் அளிக்கவில்லை. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் காசாவில் ஒரு வாரத்திற்குள் போர் நிறுத்தம் எட்டப்படும் என்றுதான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் கூறினார். வெள்ளிக்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய டிரம்ப், ஒரு போர் நிறுத்த முயற்சியில் ஈடுபட்ட சிலரிடம் பேசிய பிறகுதான் நம்பிக்கையுடன் இருப்பதாக கூறினார். அது நெருங்கிவிட்டது என்று நினைக்கிறேன். சம்பந்தப்பட்ட சிலரிடம் நான் இப்போதுதான் பேசினேன் என்று டிரம்ப் கூறினார். அடுத்த வாரத்திற்குள் நாங்கள் ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவோம் என்று நாங்கள் நினைக்கிறோம் என்று ஜனாதிபதி யாருடன் தொடர்பில் இருந்தார் என்பதை வெளிப்படுத்தாமல் கூறினார்.
ஜோர்டானின் அம்மானில் இருந்து செய்தி அனுப்பும் அல் ஜசீராவின் நூர்வோடே, காசாவின் பசியால் வாடும் மற்றும் குண்டுவீச்சுக்கு ஆளான மக்களுக்கு டிரம்பின் கருத்து வரவேற்கத்தக்க செய்தி என்று கூறினார். ஆனால் தற்போது பிராந்தியத்தில் எங்கும் எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கவில்லை என்றும் அவர் எச்சரித்தார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்திற்கு பிறகு போர் நிறுத்தம் பற்றிய பேச்சு அதிவேகமாக அதிகரித்தது என்பது எங்களுக்கு தெரியும். போரை முடிவுக்கு கொண்டு வருவது பற்றி இஸ்ரேல் பேச விரும்பவில்லை. உண்மையில் இஸ்ரேலிய பிரதமர் அவ்வாறு செய்தால் நிறைய ஆபத்தை விளைவிப்பார் என்று ஒடே கூறினார். ஆனால் பல அறிக்கைகளின்படி அரபு நாடுகளுடன் இயல்பாக்க ஒப்பந்தங்களுக்கு ஈடாக நெதன்யாகு ஒருவித போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்ற புரிதல் உள்ளது. இதை டிரம்ப் நிர்வாகம் ஊக்குவித்துள்ளது. மறுபுறம் ஹமாஸ் இஸ்ரேல் காசா மீதான தனது போரை நிறுத்த வேண்டும் என்றும், மார்ச் மாதத்தில் கடைசி போர் நிறுத்தத்தை மீறிய பிறகு காசாவில் கைப்பற்றிய பகுதிகளிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் பின்வாங்க வேண்டும் என்றும் கோருகிறது. பேச்சுவார்த்தைகள் தொடரும் என்றும், பேச்சுவார்த்தைகளுக்கு அதிக நேரம் தேவைப்பட்டால் இஸ்ரேல் மீண்டும் போர் நிறுத்தத்தை மீறாது என்றும் அமெரிக்கா உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்றும் ஹமாஸ் விரும்புகிறது என்று ஒடே மேலும் கூறினார். காசாவில் இஸ்ரேலிய படைகளால் அதிகரித்து வரும் கொலைகள் மற்றும் இஸ்ரேலின் போருக்கு சர்வதேச அளவில் கண்டனம் அதிகரித்து வரும் நேரத்தில் மனிதாபிமான உதவியை நாடும் நிராயுதபாணியான பாலஸ்தீனிய பொதுமக்களை சுடுமாறு படையினர் உத்தரவிட்டதாக சமீபத்திய வெளிப்பாட்டிற்கு மத்தியில் டிரம்பின் போர்.